மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அடுத்த என் என் சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் பழனியப்பன். இயற்கை விவசாயியான இவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் ஆண்டுதோறும் மூன்று போகம் நிலக்கடலை சாகுபடி செய்து வருகிறார். ரசாயன உரங்களை முற்றிலுமாக தவிர்த்து முழுக்க முழுக்க இயற்கை உரங்களை மட்டுமே பயன்படுத்தி சாகுபடி செய்து வருகிறார். இதனால் நிலக்கடலை அதிக மகசூல் தருவதுடன் தரமான நிலக்கடலையாக விளைகிறது. இந்த நிலக்கடலைகளை அப்படியே விற்பனை செய்தாலும் பொதுமக்களிடம் சென்று சேரும் போது பல வகையான கலப்படத்துடனேயே சென்று சேருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு கலப்படம் இல்லாமல் வழங்க வேண்டும் என்ற நோக்கில் நிலக்கடலைகளை எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளார் விவசாயி பழனியப்பன். இதற்காக செக்கு பட்டறை ஒன்றை அமைத்து எண்ணெய் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளார். தனது நிலத்தில் இயற்கை முறையில் விளைந்த நிலக்கடலைகளை சுத்தம் செய்து நன்கு வெயிலில் காய வைத்து பின்னர் இந்த கடலைகளை தனது செக்கு பட்டறையில் அரைத்து சுத்தமான எண்ணெய் தயாரித்து வருகிறார். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட சுத்தமான எண்ணெயை எந்தவித கலப்படமும் இல்லாமல் பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வருகிறார். இப்படி விளைந்த பொருளை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும் போது பொதுமக்களுக்கு சுத்தமான பொருள் சென்று சேருவதுடன் தனக்கும் நல்ல வருவாய் கிடைப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கிறார் விவசாயி பழனியப்பன்.
இயற்கை முறையில் சாப்பிட்றதுனால கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயிலேருந்து மக்களும் மாற்றம் அடையணுங்கிறதுக்காக தான் நாங்களே இது மாதிரி செய்கிறோம். இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு இந்த அஞ்சு வருடத்தில் மக்களும் கொஞ்சம் மா எல்லாமே நம்ம சுற்றுப்பட்ட கிராமத்தில் எல்லாம் மாற்றங்கள் அடைஞ்சு இங்கே வந்து எண்ணெயும் நிறையா வாங்குறாங்க, நல்லாவும் இருக்குது. எங்களுக்கு இது ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட விவசாயமாகவும் தெரியுது. டைரெக்டாக கொடுக்காம, ஒரு வியாபாரிகிட்ட கொடுக்காம இது மக்கள்கிட்ட டைரெக்டாக போய் சென்று அடையுது.
பொதுவாக நிலக்கடலை எண்ணெயை உணவில் சேர்த்துக் கொள்வதால் கெட்ட கொழுப்புகள் வராமல் தடுக்கிறது. அத்துடன் நல்ல கொழுப்புகளை உடலில் சேர்க்கவும் உதவுகிறது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்களை கட்டுப்படுத்தும் தன்மை கடலை எண்ணெய்க்கு உள்ளது. கடலை எண்ணெய் உணவில் சேர்த்துக் கொள்வதால் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இத்தனை நல்ல பண்புகள் கொண்ட நிலக்கடலை இயற்கை முறையிலும் கலப்படம் இல்லாமலும் சுத்தமாகவும் கிடைப்பதால் சுற்றுவட்டார பகுதி மக்கள் பழனியப்பன் தயாரிப்பான எண்ணெயை ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். அத்துடன் இந்த எண்ணெயில் சமைப்பதால் உணவுப் பொருட்கள் நல்ல மணமாகவும் சுவையுடனும் இருப்பதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்தனர்.
வீட்டில் சமையலுக்கும் நல்லா இருக்குது. சமையலும் நல்ல மணமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்குது. இது உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதை ஒரு நடம் வாங்கினாலே திரும்பவே இதை வாங்கும், வீட்டிலே எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறாரு.
இது ஒரு புதுவிதமான முயற்சி, இயற்கையான முறையில் செய்கிறாரு. நான் வந்துட்டு இவர்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்களும் சொல்லியிருக்கேன், சொல்லி கொடுக்க நிறைய பேர் வந்து விரும்பி வந்து வாங்குறாங்க. பக்கத்தில் உள்ள கிராமம் எல்லாருமே வந்து வாங்குறாங்க.
இயற்கை முறையில் விவசாயம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த பொருள் பொதுமக்களுக்கு கலப்படம் இன்றி சுத்தமான பொருளாகவே சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு வரும் இயற்கை விவசாயி பழனியப்பனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மாலை முரசு செய்திகளுக்காக தரங்கம்பாடி செய்தியாளர் ராஜ்கமலுடன் ஷீபா ஜானட்.